யார் ஏறுவது என்று ஒரு குழப்பமும் மூண்டது. அந்த குழப்பம் என்னவென்றால், முதலாம் பராந்தக சோழனின் முதலாவது மகன் ராஜாதித்யர், இரண்டாவது கந்தராதித்யர், மூன்றாவது அரிஞ்சயன், நான்காவது உத்தமசீலி. முதலாம் பராந்தக சோழனின் முதல் மகன் திருமணமே செய்து கொள்ளாமல் இறந்துவிட்டார். கடைக்குட்டியான உத்தமசீலியும் திருமணம் செய்து கொள்ளாமல் இறந்துவிட்டார். முதலாம் பராந்தக சோழனின் இரண்டாவது மகனான கந்தராதித்யருக்கோ 50 அகவைக்கு பிறகு திருமணமாகி அவருக்கு பிறந்த குழந்தை மதுராந்தகன், சிறிய குழந்தை. அதனால் முதலாம் பராந்தக சோழனின் மூன்றாவது மகனான அரிஞ்சய சோழன், இந்த அரிஞ்சய சோழனுக்கு ஒரு குழந்தை, அவன் பெயர் சுந்தர சோழன். அவன் வாலிப வயதை எட்டியவன். அதனால் அரிஞ்சய சோழன் மகன் சுந்தர சோழனுக்கு அரச பதவி கொடுக்கப்பட்டது. முறைப்படி பார்த்தால் முதலாம் பராந்தக சோழனின் இரண்டாவது மகன் கந்தாதித்யரின் மகன் மதுராந்தகன் அரியணையில் ஏறியிருக்க வேண்டும். இருந்தாலும் அவன் சிறிய வயதில் இருப்பதால் மூன்றாவது மகன் அரிஞ்சிய சோழனின் மகன் சுந்தர சோழன் இரண்டாம் பராந்தக சோழன் எனும் பெயரில் அரியணையில் ஏறினான். அதன் தொடக்கமே choladesam மீண்டும் தனது நிலப்பரப்பை விரிவுபடுத்தியது. ஆம், அதற்கும் அங்கு காரணம் இருக்கத்தான் செய்தது. முதலாம் பராந்தக சோழனின் மூன்றாவது மகன் அரிஞ்சிய சோழனின் மகன் சுந்தர சோழன் இரண்டாம் பராந்தக சோழன் எனும் பெயரில் அரியணையில் ஏற காரணம், எங்கோ ஓர் மூலையில் மூன்றாம் ராஜசிம்மனின் மகனான வீரபாண்டியன் தனது சிறிய தாதையின் உத்தமசீலியின் தலையை கொய்தது மட்டுமல்லாமல் சோழனின் தலை கொண்ட வீரபாண்டியன் எனும் கல்வெட்டையும் பதித்தான் அல்லவா? அவனுக்கு உணர்த்தவே இரண்டாம் பராந்தக சோழன் இந்த சுந்தர சோழன் முதலாம் பராந்தக சோழனின் பேரன் என்று இரண்டாம் பராந்தக சோழன் என்று பெயருடன் அரியணையில் ஏறினான் அரிஞ்சிய சோழனின் மகன் சுந்தர சோழன். சோழ தேசத்தின் வடக்கிலும் தெற்கிலும் தனது நிலப்பரப்புகளை இழந்த choladesam இருட்டுக்குள் சென்றதால் அந்த இருட்டின் எதிருருவமான வெளிச்சம் எப்படி இருக்கும் என்று இவ்வுலகுக்கு காட்டினான் இரண்டாம் பராந்தக சோழன். ஆம், காற்றாட்டு வெள்ளமாக பெருக்கெடுத்து படை திரட்டி பல போர்க்களங்கள் செய்து தாம் இழந்த இடங்களை எல்லாம் கைப்பற்றினான்.